Hello my dear friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறது மூன்று முக்கியமான நிகழ்வுகளை பற்றி தாங்க. அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது Agri Intex twenty twenty four. Agri Intex சமகால விவசாயம், தோட்டக்கலை, பால் பண்ணை மற்றும் உணவு பதப்படுத்துதல் தொழில்நுட்பங்களை அவற்றின் சிறந்த நடைமுறைகளுடன் எண்ணற்ற விவசாயிகளுக்கும் தோட்ட உரிமையாளர்களுக்கும் உதவும் வகையில் காட்சிப்படுத்த தயாராக இருக்குங்க. இந்தியாவின் தமிழ்நாடு கோயம்புத்தூர் கொடிசியா வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை பதினொன்றாம் தேதி முதல், அதாவது இன்னைக்குல இருந்துங்க, ஜூலை பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்தியாவின் முதன்மை வேளாண்மை வர்த்தக கண்காட்சி அக்ரி இன்டெக்ஸின் இருபத்தி ரெண்டாவது பதிப்பை நடத்த கொடிசியா தயாராக இருக்குதுங்க. இதுல ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த கண்காட்சிக்கு வர்றதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. இரண்டாவதா நம்ம பார்க்க போற நிகழ்வு நம்மளோட ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சியில் உள்ள ராமாயம்மாள் மண்டபத்துல இருபது ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு பாரம்பரிய விதைகள், மரபு உணவு வகைகள், தென்னை மற்றும் பனை சார்ந்த கைவினைப் பொருட்கள் மற்றும் இயற்கை விவசாயத்துக்கு தேவையான புத்தகங்கள் எல்லாத்தையுமே கண்காட்சிப்படுத்தி இருக்காங்க. இதை நடத்துறது யாரு அப்படின்னா தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். கண்டிப்பாக நீங்க எல்லாரும் உங்க குடும்பத்தோட நம்ம ஊர்ல நடக்கிற பாரம்பரிய விதைகள் மற்றும் உணவு திருவிழால உங்க குடும்பத்தோட கலந்துக்கிட்டு இந்த விழாவை சிறப்பிக்கணும். இதனோட இம்பார்ட்டன்ஸை அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துட்டு போகணும்னு நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேங்க. நம்ம பதிவுல மூன்றாவதாக பார்க்க போற நிகழ்வு எழுச்சிகரமான இருபதாம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆமாங்க, வர்ற ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னெண்டு நாட்கள் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானத்துல ஈரோடு புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடக்க இருக்கு. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுங்கிற மாதிரி நீங்க எல்லாரும் திரண்டு வந்து அறிவு செல்வத்தை அள்ளி செல்லணும் அப்படிங்க அப்படிங்கிறது நம்மளோட சேனல் சார்பா நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி.